உலகம் முழுவதும் வாழக்கூடிய Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறிக்கு உய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமசிவாயவே. எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய உமா மகேஸ்வரன் ஸ்ரீ ஸ்ரீ பர்வதவர்தினி அம்பாசமேத ராமநாத பெருமானுடைய திருவடிகளையும் குற்றாலநாத பெருமானுடைய திருவடிகளையும் வீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி என்னுடைய குருநாதரையும் என்னுடைய உபாசனை தேவதை அன்னை வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, அன்பு நேயர்களே, அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஈசநேசன் வாராகி ஈசநேசன் அன்பு வணக்கங்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. ஹாப்பி நியூ இயர், ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பிறக்கின்ற இந்த ஆங்கில புத்தாண்டு பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் தனித்தனியாக நம்முடைய சேனலில் தனித்தனியாகவே பதிவுகள் போட்டிருக்கிறோம். இருந்தாலுமே கூட அதையெல்லாம் ஒன்று திரட்டி ரத்தன சுருக்கமாக ஒரு மூணு நிமிஷத்தில் ஒரு நாலு நிமிஷத்தில் ஒரு ராசிக்கான பலன்கள் எதெல்லாம் நடக்கும், இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த நியூ இயர் எப்படி இருக்கும். ஏன்னா பன்னெண்டு ராசி அன்பர்களுக்கும் நம்மளுடைய சேனலில் ரொம்ப விரிவாக ப்ரீஃபாக நம்ம அதை சொல்லியிருக்கோம். ஆனால் தினந்தோறும் உங்களை சந்திக்கணும் அப்படின்னு சொல்கின்ற பொழுது அதை ரத்தன சுருக்கமாக ஒரு மூணு நிமிஷத்தில் ராசி பலன்கள் சொல்லலாம் ஒரு ராசிக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிறக்கின்ற இந்த புத்தாண்டு எல்லா வகையிலும் பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் மிக சிறப்பான முறையில் இருக்க போது அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, மூன்று பெயர்ச்சிகள் வரப்போகுது. எந்த வருடமும் இல்லாததை போல பிறக்கின்ற இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆங்கில புத்தாண்டில் மூன்று பெயர்ச்சிகள் நடக்கின்றன. ஒன்று திருக்கணித பிரகாரம் நடைபெறுகின்ற சனி பெயர்ச்சி, ஃபஸ்ட்டு நடந்து போயிடுது. இரண்டாவது ராகு கேது பெயர்ச்சி, மூணாவது குரு பெயர்ச்சி. அப்போ இந்த மூணு குரு பெயர்ச்சிகள் மூன்று பெயர்ச்சிகள் நடக்கின்ற காரணத்தினால் பலவிதமான மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் நிகழும், ஏற்ற இறக்கங்கள் நிகழும். அப்போ என்னதான் கடுமையான காலங்கள் இருந்தால் கூட அந்த கடுமையான காலங்களும் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடியதாக, வளர்ச்சியை தரக்கூடிய வகையிலே அமைய போகிறது. எனதருமை அன்பர்களே, அப்போ இந்த ஆங்கில புத்தாண்டு எதை பேஸ் பண்ணி நம்ம பன்னெண்டு ராசிக்கும் பலன் பார்க்குறோம்னா, நடக்க இருக்கின்ற அந்த கிரக மாற்றங்களை எல்லாம் உள்ளடக்கி, புரியுதுங்களா? இன்றைக்கி உங்களுக்கு யாராருக்கு என்னென்ன சுச்சுவேஷனில் இருக்கீங்க, அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எந்த சுச்சுவேஷன் உங்களுக்கு மாறப்போகுது, இதெல்லாம் கால்குலேட் பண்ணி நம்ம பதில் சொல்கிறோம். ரைட். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நிறைய போராட்டங்கள் போராட்டங்கள் சர்வீஸாக இருக்கலாம். சில இடங்களில் சர்வீஸாக மாறணும். அப்பா அம்மாவுக்கு சர்வீஸ் பண்ணுறது, பிள்ளைங்களுக்கு சர்வீஸ் பண்ணுறது, பெரியவங்களாக இருப்பாங்க, ஆட்டிசம் ப்ராப்ளம் இருக்கும் பசங்களுக்கு, குழந்தைகளுக்கு, இவங்க பெரியவங்க சர்வீஸ் பண்ணுவாங்க, இல்லை பெரியவங்களை பார்த்துப்பாங்க. அப்போ நிறைய சர்வீஸ் மைண்டடாக இருக்கக்கூடிய யாருக்கும் அந்த மாதிரி அமையாது. ஏன்னா குருவுடைய வீடாக இருப்பதால் தனுசு ராசி அன்பர்களுக்கு இயல்பாகவே மற்றவர்களுக்கு உதவக்கூடிய சுபாவம் அதிகம். இயல்பாகவே அவங்க மற்றவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுவாங்க. அப்போ அந்த ஹெல்பிங் மைண்டில் இருக்கக்கூடிய எனதருமை தனுசு ராசி நேயர்களே, இப்போ உங்களுடைய போராட்டங்கள் முடிவுக்கு வரும். நீங்கள் என்னெல்லாம் போராட்டம் நடத்துகிறீங்க சார்? என்னுடைய பசங்களை காப்பாற்றணும் சார், அதில் நிறைய கஷ்டங்கள் இருக்குது, அதனால் காலத்தை எதிர்த்து போராடுகிறேன். என் பச எங்கள் பசங்களுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை சார், அவங்களை நாங்கள் தான் ஃப்ரீ சர்வீஸ் பண்ணுறோம், அவங்களோட ப பசங்களோட போராடிக்கிட்டு இருக்கோம், நோயோடு போராடிக்கிட்டு இருக்கோம், எதிரியோடு போராடிக்கிட்டு இருக்கோம் சார். வேலை செய்கிற இடத்துல ஒரு எதிரி சார், அவன் சும்மாவே இருக்க மாட்றாங்க, சும்மா நீங்கள் நிம்மதியாகவே விட மாட்டுறாங்க. அந்த எதிரியை எதிர்த்து எங்களால் எதிர்க்க முடியல, அவனை ஏதாவது கொஞ்சம் கேளுங்கமான தெய்வத்துக்கிட்ட போராடுறோம். அப்பா நீ கேட்கக்கூடாதா, நீ ஏதாவது பார்த்தாங்க செய்யக்கூடாதா? எதிரிகளை வெல்ல வேண்டும் என்று தெய்வத்திடம் போராடுகின்றோம் சார். கடனையே நல்லா அடைக்க முடியலைங்க, கடனை எதிர்த்து போராடுறோம் சார். ஒரு வம்பு வழக்கு இருக்குது, கோர்ட்டு கேஸ் இருக்குது, டெய்லி அதை வாதாடிக்கிட்டு இருக்கோம். ஒரு மூணு வருஷமாக நடக்குது, நாலு வருஷமாக நடக்குது, எப்பயோ முடிய வேண்டிய கேஸ். ஒன்றும் இல்லைங்க, சிம்பிளான கேஸுங்க. நம்ம சைடு தான் எல்லா நியாயமும் இருக்குது, ஆனால் நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம். இதை போல் ஒவ்வொரு காரணமாக சொல்லக்கூடிய எனதருமை தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வருடமாக, ஜெயிக்கக்கூடிய வருடமாக, உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் முன்னெடுக்கக்கூடிய வருடமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அமைகிறது.
குறிப்பாக வராத பணங்காசுகள் இருக்குமே ஆனால் அவை வந்து சேரும். வராத பணங்காசுகள் இருக்குமே ஆனால் அந்த வராத பணங்காசுகள் தேடி வந்து சேரும். இன்னும் சொல்லப்போனால் தனுசு ராசி நேயர்களே, வம்பு வழக்குகளில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். அது குடும்ப வழக்காக இருந்தாலும் பர்சனல் ஜாப் ரிலேட்டடாக பிஸ்னஸ் ரிலேட்டடாக இருந்தாலும் வெற்றி பெறுவீர்கள். சொத்து பிரச்சனைகள் இருக்குமேயானால் அந்த சொத்து பிரச்சனையிலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். கவலை வேண்டாம் தனுசு ராசி நேயர்களே. அப்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சை பொறுத்தவரையில் சிறப்பாக உள்ளது. இதில் உங்களுக்கு என்ன நடக்கணும்? எனக்கு இது நடக்கணும் சாமி, இதை நான் ஜெயிப்பனா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அதுக்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும் தனுசு ராசி நேயர்கள்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.